ஸ்ரீமதே ராமானுஜாயன மகான் விஸ்வாபசூபருஷம் தை மாதம் உத்தராயண புண்ணியகாலம் மாத பிறப்பு புண்ணியகால தர்ப்பணம் தை மாதம் ஒன்றாம் தேதி ஜனவரி பதினஞ்சு வியாழக்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜமனம் செய்து மூன்று தர்ப பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிரணா செய்ய வேண்டும் ஆச்சாரியை சொல்லிக்கொள்ள வேண்டும் அஸ்மதுமாக அஸ்மரூ நமது நம வடகலசம்பிரதாய்மாட நாத்தியம் கவிதாக்கிசரீ வேச்சாரியவரியோமே சன்னிதா சதாதிப നമോ മഹേ മഹേ വൃണി ച ദമ്പതി ഹേ സ്വശേഷ ചാദ്യോ ദമ്പ ജഗദംപതീ സർവ പരിചിതൈഹി വിധാ പീതം ആത്മാനം ദേവഹ പ്രക്രമതേ രണ്ട് ദ്രമത്തെ സ്വയംവാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം பிரசன்னதனம் தியத்து சுவ உப்தகே எஸ்விரதா பாரிஷா பரஷதம் வினம் நினந்தி ஷதத்தம் விஸ்வேணம் தமாசிரே அரிபோம் தாச்சீனீத்தம் ஸ்ரீகோவிந்தோவி அீவருஷ் விஷ்ணோ ஆக்னைய तुधिक परार्ते श्री समेत वराहं कल्पे वैवस्वद मन्वंतरे कलि युगे प्रथमे पादे, जंबूर धीभे भारद वर्षे भरद कन्धे शहाभे मेरोहो दक्षिणे पास्वे अश्विन्ने वर्तमाने व्यवहारिके प्रप आदि शक्याह संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे

அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி பெயர் நாமியம் அஸ்மத் மாத பிதாமகி அம்மா இருக்கிறவா அப்பாவலி கோத்திரம் கோத்தாஹம் அப்பாவின் அம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாமியாஹாம் அஸ்மத் பித்த மாத பிது பிதாமகி பிதிதாமகீன அம்மாவலி கோத்திரம் கோத்தாணம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மசிர ஆதித்தஸ்வரூபா அஸ்மென் மாதா மாதப்பித்தம மாதப்பமஹாண்டம் அம்மாவலி கோத்தையா அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டிபயர் நானி மாத பிதமி மாத பிரபித்தமீன அக்ஷய திருப்தியர்த்தம் மகர ரவி மகரவி ஷார்தம் திலதர்பண ரூபேண அத்திய கரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்பத்தை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு வடகல பகவானேவ பகவானேவனியாமிய स्वूपस्थित प्रबदी स्वशेषत अनेन आत्मना क्र स्वीय च उपकर प्रयोजनाय परमपुरुषः सर्वशेषी शिवपति स्वशेष भूतमितद मकर श्रमण तिलतर्पण रूपाख्यं कर्म भगवान्स्म स्वप्रीत स्वयमेव ீதாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பாடத்தில் ஜலத்தினால் பிரோக் செய்யும் மந்திரம் அப்பக்தாபுசி பிசாச்சா இதோ ப்ரிவீம அண்ணோன் எத்தேஷா உதீர்தான் அபர உத்ன உண்மியமாக பித்தர சோமிய சா அசுன்னு அவர்காரதா தேனோமன் பித்தரோகவவித் பவித்திரோவா சர்வாஸ்தான் கதோபிவா யமரேத்து புண்டரீகாட்சம் சபாகம் மபியந்தரஸ் தர்பணம் செய்யும் தாம்பாலத்தில் எள்ளுஜலத்தினால் புரோக்ஷணம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நம ஒருபுணம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லையெடுத்து கொண்ட் ஆயர சோமியா கம்பீரை தொஞ்ச பூர்வா அஸ்மியம் தோிஞ்சீர்ச்சாரோ அப்பா தாத்த கொள்ளு தாத்தா சர்மஹான் வசரு ஆதிக்கஸ்வம் சொன் அஸ்ம பிதா பிரபிதாமஹான் சபத்னா ஆஹையமீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சக்தாச்சி பரி ஊர்ணமது சோணம் இதுபிஸ்தான் வராம சீதன் துமே பித்தர சௌமியா பிதா பிரபிதாச்ச அணுகை சஹா இன்னோ அந்த புக் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்திராணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் அசுருத்ர ஆதித்ய அசுருதிர ஆதித்யஸ்வரூபாணம் அஸ்மது பித்து பிதாம இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எள்ளுஞ் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருத்தம் பய கீழாழம் பரிஷுதம் சுதாஸ்தற்பகதமே அஸ்மது பிதே கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புக் குணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து மாதப்பித்தர சௌமியா கம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் ததத்தோ ரகிஞ்ச தீர்காயு தஞ்ச அம்மாற்றன் அம்மாவின் அப்ப அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளு தாத்தாண வசுருதிர ஆதித்தஸ்வான் அஸ்மித்தமிரித்தமான் அஹையீர்ணம் எடுத்துக்கொண்டு சக்தி பரி ஊர்ணாமது ஷோணம் இதுபராமியம் அப்ப பித்தர சௌமியா பிதா பிரவிதமாவளி அம்மாவின் அப்ப அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா சர்வருதிரிஸ்வம் அஸ்மே மாதா மாதப்பிதம மாதப்பமஹாண்டம் அந்தபுணத்தை இன்னோல் புகுணத்துடன் வைக்க வேண்டும் வைக்க வேண்டும் சேர்க்க வேண்டும் இன்னொரு ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் பெயா கீழாளம் பரிசுதம் சதாஸ்தமே அஸ்மது மாது பித் கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீரதான் அவர உத்தராசன்ம பிதர சௌமியாசக அசுண்ணியு அவர்காரதஜா தேனோபந்து பிதரோஹபு அப்பாவலி கோத்திரம் கோத்ரா அப்பாபயர்மணு அஸ்மன் சதான மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி ரிஷோண பித்தர நமர்வாணவ சௌமிய சா சும யம் அப்போ மனசே சார் അപ്പാപയർ ശർമ്മണ വശുപൻ അസ്മത് പിതേന ശതമർപ്പമി മൂന്മുരൈ തർപ്പം സംയവേണ്ടു ആയന്തുന പതരാ മനോജലസവാർ പതിഭാ ദൈ അസ്മ യേ ശതഗാമൻ അതിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാപയർ ശർമ്മണ വശുപസ്മത് പിതൃ ശനമസ്തർപ്പമു മൂന്മുരൈ തർപ്പം സ്യവേണ്ടും ऊर्ज वह अमृत कृतम पहां पर सदास्तर्पयत में अस्मत् पितृन्पावीगोत्र गोत्रा दातावयर्मण रुद्रूप अस्मत् पितामहान सदा नाई मूंमु वेल्लुम जलम से पिता सदाभ्य सदा नम पिता सदाभ्य सदा नमस्कार பிரபித்தமே சதாபிய சதா நஷன்விதன அப்ப்பலி கோத்தாயர் ருதிரூபன் அஸ்மான் சதா நர்ப்பியாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் ஏ செ ഇതരഹേകയാഗ്ച്ച വിമയാഗം കുച്ച പ്രവിദ്മ അച്തഭേദാ സതഗാമദം ഗോത്രാൻ താതണ രുദ്രൂപത് പിതാമഹ സദാനമസ്താമി വെള്ളും ജലം മൂന്മുരൈ ശയ്യവേണ്ടം ബിഡവേണ്ടം மதுபாத்த ஹாய் மதுந்தி சிந்தவா மாத்வினா சந்தோஷதீர் கொள்ளு தர்ம ஆதித்தருப்பமான் சதா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மது நம் முதோசசி மதுமே பார்த்திவம் ரஜ அஸ்துன அஸ் கோத்திரம் கோ கொள்ளு தாத்தபர் ஆதித் அஸ்மத் பிரபிதமான்ஜாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதும வனஸ்பீ மதுமம் அஸ்து சூரிய மாத்வீர் பவன் கோத்தாண் கொள்ளு தாத்தவர் ஆதித் அஸ்மது பிரபிதமஹான் சுவாமஸ்தீ எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவா கோத்ரா கோத்ராஹ கோத்திரா அம்மாபயர் நாம்னீ பசுபத்னிணி அஸ்மத் மாத்தூன் சதானமஸ்திக்காமி கோத்தாஹ அம்மாபயர் நாம்னி பசுபத்னிணி அஸ்மத் மாதூன் சதானமஸ்தர் கோத்திரா நாம்னீ அம்மா பெயர் பசுபத்னிணி අස්මත මාත්‍රුණ ශ්‍රධාන මස්ත්‍ර්‍රගාමී ගොතරහ පාටිපගර නාම්නී රුද්රපත්නීරු පිණි අස්මත පිතා මගේ ස්‍රධානමස්ත්‍ර්‍රගාමී ගොතරාහ පාටිපකර නාම්නී රුද්්‍රරපත්නීරු පිණී අස්මත පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍රප්‍රගාමී ගොතරහ පාටිපගර නාම්නී ರುದ್ರಪತ್ನಿ ರೂಪಿಣಿ ಅಸ್ಮತ್ ಪಿತಾಮಹಿ ಶತಾ ನಮಸ್ತತ್ವಜಾಮಿ ಗೋತ್ರ ಗೋತ್ರ ಕೊಳ್ಳು ಪಾಟಿ ಬಯ್ಯ ನಾಮ್ನಿ ಆಧಿತ್ಯಪತ್ನಿ ರೂಪಿಣಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಪಿತಾಮಹಿ ಶತಾ ನಮಸ್ತತ್ವಜಾಮಿ ಪೊಳ್ಳು ಪಾಟಿಬಯರ್ನಾಂ ನಾಮ್ನಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಭಿತಮೀ ಶನಸ್ತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಪೊಳ್ಳು ಪಾಟಿಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಮೀ ಶತರ್ಪಿಯಾ ಅಮ್ಮ ಇರು ಸೊಲ್ಲ ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಪಿಮೀ ಶತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ನಾಮ್ನಿ අස්මත පිතාමගේ ශදානමස්ත්‍ර ප්‍රගාමී, ගොතරහ පාටිපකත් නම්න්නේ අස්මතය පිතාමගේ ශදාානමස්ත්‍ර ප්‍රගාමී, ගොතරහ කොල්ලු පාටි පගැත්. නාම්න්නේ ඇස්මත පිදුප පිතාමගේ ශ්‍රධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගෝතරහ නාම්න්නේ කොල්ලු පා්ටි පකත්. අස්මත ිදු පිතාමගේ ශදානමස්ත්‍ර ප්‍රගාමී, ගොතරහ කොල්ලු පටිපකැත්. නම්න්නේ අස්මතය පිදු පිතාමගේ ශධානමස්ත්‍ර ප්‍රගාමී ഗോത്രയർ അസ്മത് പദു പ്രവിതീഷമി ഗോത്രയർ മസ്താമി ഗോത്രയർ അസ്മത്മഹീഷനെല്ലോരും ചെയ്യേണ്ടത് கோத்ரம் கோத்தாற்ற எள்ளும் ஜலம் மூன்று முறை வேண்டியது கோத்ரம் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட விடவேண்டும் ஊர்ஜம் வந்தி அமர் பரிசுதம் கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தே அஸ்மன் தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்திரு கீழ் இருக்கும் தர்பம் அம்மாவளி தர்பம் உதீரதான் அபரா உப்பா சா உன்மான் பித்தர சோமிய சதா அசுநா தினோன் பித்தரோகவீஷு அம்மா அம்மாவிப்பூ அஸ்மது மாத மாதப்பூன் சதானமஸ்தா மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோனா பித்தர நபர் மிருகவ சௌமியா சா தமையா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவிப்பூ அஸ்மான் சதம மாதப்பித்தூன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துண பித்தர மனோஜப அக்னிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ் அம்மாவினி அம்மாவின்பாபய வசுப்பன் அஸ்மன் சதானி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர் மாது அஸ்மது மாதப்பித்தூன் கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மணூ அஸ்மது மாதப்பிதமான் சதானமஸ்தர்ப்பாமி எள்ளும் ஜலம் முறை விட வேண்டும் पिभ्य सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा सोधा नम प्रमहभ्य सदाभ्य सोधा सदा नम अक्षतर अम्मागोत्र गोत्राण अम्मा ताबर्ण रुद्र रूप अस्मत्तामहहा सदानियामी एल्ल जलम मूं मुड़म ये चेह पितर ये चने आगच

அம்மாவளி அம்மாவின் கொள்ளு தாத்தாண ஆதித்து ருபாண் அஸ்மது மாதிரி பிரவிதா மகான் சதா நமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுன மதோ சசி மதுமது பார்த்திபம் ரஜ மதுவு அஸ்நித்த அம்மாவலி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தார் ஷர்மண ஆதித் அஸ்மது மாத பிரபித் மகான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை மிடவேண்டும் மதுமனஸ மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ாவோ பத்துனோ அம்மாவலி அம்மாவின் கொள்ளு தாத்தாவண ஆதித்திரூபன் அஸ்மஹான் சதானாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை மிடவேண்டம் அடுத்து ஸ்ரீவர்க அம்மா அம்மா வளிிகோ அம்மாவிநம்மாயர் நா வசுபத்நீபீ அஸ்மே மாதமீ சாணம்தமீ மூன்று முறை மாநர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமீ சதாணி அம்மா வளிிகோ அம்மாவி நம்மாபயர் நா పశుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతపి శదానస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర రుద్రపత్ని అమ్మావి పాటివహర్ నామ్ రుద్రపత్నిణి అస్మద్ మాతుమహీ సదార్ణమస్తామీ అమ్మావలిగోత్రం గోత్ర అమ్మావిన్ కొల్లూ పాఠ్యబర్ నామ్ ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితామహి శదా ప్రమితమహీ సదార్ణమస్తామీ అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విన్ కొల్లూ పాటివర్ నామ్ ஆதித்ய பத்னி ஆதித்தியனிணி அஸ்மது மாத பிரவிதாமகி சதானமஸ்தாமி அம்மாவளி கோத்திரம் கோத்திரா அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம்னி ஆதித்யபத்னிணி அஸ்மது மாத பிரவிதா மகி சதானி கோத்திரா ஜாத்த ஜ பித்திரு மாத பித்திருணு சதானமஸ்தர்பியாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் மாது பத் சதானலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் கிரம்யம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது மாதப்பித்திரு தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திரு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் நின்று சொல்ல வேண்டும் நமோவிரசா நமோபித்தர சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதா நமோப பிதரோ பிதரஹா நமோபிதரோராஜ பிதர நமோவன் ோ யுமஸ்தோன் லோகே மாந்தேனு தமின் லோகேஸ்தூயா வசிஸ்தே எகம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അപതവാജിന്റേഷ അമൃത ഹൃതമദ്ധിബാദം താഥ പതിയാണേ പീതൃഭ്യ മഹാഗിഭ്യേച്ചൈ സ്വായൈ നിത്യമേ നമോ നമ മൂലമുറത്തുര பிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமிரபிதா சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திராண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் மாதாமன் மாதப்பிதாம மாதிரி பிரபிதாமன் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாலத்தில் இருக்கும் புக்ணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான பிதா ந பிராதா ந

ஆசமனம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவிலமியூஸி சுவேஷத்த ஏகர ஆமன கிரீயைச்ச உபகணை சுவாரதனை பிரயோஜன பரமபுருஷா சுவேஷி ஷிவதித்த மகர சங்கரமண தில கர்ம பகவான் சுஷ்மை மக்கரமமண புணியக சர்வம் தப்பண ூபாக்கம் கர்மகான் கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா தென்னாச்சாரிய கிருஷ்ணாத்மஸ்ணா உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு சேத்துக்கொண்டு காயினாச்ச மனசா இந்திரிவிய ஆத்மதிஸ்வாத் கரோமி கோமித் சகலம் பரஸ்மை ஸ்ரீமண்ண நாராயணாயேதி சமர்ப்பி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனமஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆகமனம் செய்ய வேண்டும் ராம்ராம்